இந்த மஜ்லிஸ்லிருந்து எழும்பி போக முன்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கடைசி ரெண்டு வசியத், யா உம்மதி, யா உம்மதி, அஸ்ஸலா வமா மலகத் ஐமானுக்கும். என்னுடைய உம்மத்தார்களே, தொழுகையை பற்றி பிடிச்சுக்கோங்கோ. நானும் நீங்களும் முடிவு செய்வோம், தொழுகை எந்த காரணத்துக்கும் கலா செய்ய மாட்டேன். ரெண்டாவது, அடிமைகளோட விஷயத்துல அல்லாஹ்வை பயந்துக்கோங்கோ. அடிமை இந்த காலத்துல இல்ல. அப்ப உம்மா, வாப்பா, சகோதரர், முஸ்லிம் கம்யூனிட்டி, இவர்களுடைய விஷயத்துல நான் எவ்வளவு அல்லாஹ்வை பயப்படணும். எனவே எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன், எல்லாமே மறந்துட்டேன். நான் மக்களோட நலவை பாப்பன், கெடுதிகளை நான் அப்படியே மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன், நான் அப்படியே சேர்ந்து போவேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வரக்கூடிய வாரம் அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா எலெக்ஷனையும் வச்சிருக்கிறான். அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா இடத்துல நாங்க ஹைர கேட்போம், அல்லாஹ் கிட்ட ஹைர கேட்போம். ரபுல் ஆலமீன் அழகான ஒரு நிலைமை எங்கட நாட்டுல உண்டாக்கணும் என்பதாக ஹைர கேட்போம். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லிட்டு முடிக்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு பலகீனமான ரிவாயத் தான். இன்னும் சில உலமாக்களுடைய கருத்து, அல்லாஹ் முந்தின வேதங்கள் அல்லாஹ் சொல்றான் என்பதாக. அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அனா மாலிகுல் முலூக் வ மலிகுல் முலூக் குலூபுல் முலூகி பியதி. அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நான் தான் அல்லாஹ், என்னைய தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் யாருமே இல்ல. நான் தான் மாலிகுல் முலூக், எல்லாம் ஆட்சியாளர்களுடைய ஆட்சியாளர் நான் தான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். குலூபுல் முலூகி பியதி, எல்லாம் ஆட்சியாளர்களுடைய உள்ளம் ஏண்ட கையில இருக்குது, ஏண்ட கண்ட்ரோல்ல இருக்குது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். فإن العباد إذا أطاعوني حولت قلوب ملوكهم عليهم بالرأفة والرحمة. எப்ப என்னுடைய அடியார்கள், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நல்ல ஆட்சி வாரது அந்நிய மக்களை வச்சு அல்ல, கெட்ட ஆட்சி வாரது அந்நிய மக்களை வச்சு அல்ல. அல்லாஹ் சொல்றான், எப்ப என்னுடைய அடியார்கள் எனக்கு வழிபடுவார்களோ, நான் அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளத்துல இந்த மக்களை பத்தி இரக்கம், பாசத்தை நான் போடுவேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஃபஇன்னல் இபாத இதா அஸௌனி, என்னுடைய அடியார்கள் எனக்கு மாற்றம் செஞ்சாங்கண்டா, தொழுகையே இல்ல, மியூசிக்ல இருக்கிறாங்க, படத்தில் இருக்கிறாங்க, பாட்டுல இருக்கிறாங்க, சுன்னத் இல்லாம இருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அதுவும் ரபியுல் அவ்வல் மாதத்துல எங்களுக்கிட்ட அமல் இபாதத் ஒன்றும் இல்ல, பாவத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க யாருக்கும் ஓட் பண்ணுங்க, ஆனா அல்லாஹ் சொல்றான், எப்ப அடியார்கள் எனக்கு மாற்றம் செய்வாங்களோ, ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் அலைஹிம் பிஸ்ஸக்தி வன் நிக்மா, நான் அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளத்துல இந்த முஸ்லிம்களை பத்தி ஒரு வெறுப்ப, ஒரு கோபத்தை, ஒரு குரோதத்தை, நான் வைராக்கியத்தை உண்டாக்குவேன் என்று படைத்த அல்லாஹ் சொல்றான்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதோட முடிக்கல. ஃபலா துஷ்கிலு அன்ஃபுஸகும் பித்துஆஇ அலல் முலூக். இந்த நேரத்தில் அவங்க அநியாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க கையை தூக்கி குனூத்துன் நாசிலா ஓதுறோம். குனூத்துன் நாசிலா என்னத்துக்கு? அவர்களுக்கு பதுவா செய்வதற்காக வேண்டி என்று நாங்க நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், ஃபலா துஷ்கிலு அன்ஃபுஸகும் பித்துஆஇ அலல் முலூக். ஆட்சியாளர்களுக்கு எதிராக கையை தூக்கி பதுஆ செய்ய வானாம். வலாக்கின் அஷ்கிலு அன்ஃபுஸகும் பிஸ்ஸிக்ரி வத்ததர்ருஇ கை அக்ஃபியக்கும். அதுக்கு நேர் மாற்றமாக திக்ர்ல, குஷூல, குதுல, நல்ல இபாதத்துல, பாவத்திலிருந்து தூரமாகிற விஷயத்துல நீங்க ஈடுபடுங்க, நானே அந்த ஆட்சியாளர்களுக்கு போதுமானவனாக ஆகுவேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நல்ல ஆட்சி வாரது எங்கட கையில தான் இருக்குது. அப்படி என்ன ஓட்லையா? ஓட்ல தான். ஆனா எப்ப முஸ்லிம்களிடத்துல தீன் இருக்குமோ அல்லாஹ் நல்ல மக்கள் ஆட்சியாளர்களாக தருவான். எப்ப முஸ்லிம்கள் கிட்ட தீன் இல்லையோ, அமல் இல்லையோ, தொழுகை இல்லையோ, பாட்டோ படமோ, அந்த நேரத்தில் அல்லாஹ் நல்ல ஆட்சிகளை தர மாட்டான். அந்த நேரத்திலையும் பதுவா செய்ய வானம், உங்களைய மாத்துங்க, நான் அந்த ஆட்சியாளர்களை மாத்துறேன். கமா தகூனூன் கதாலிக யுஅம்மரு அலைக்கும் அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க எப்படி நடந்து கொள்றீங்களோ அதுக்கேத்த ஆட்சியை தான் நாங்க தருவோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினாங்க. எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.